அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலானது நாடு முழுவதும் நடைபெற்று முடிந்தது. ஜூன் மாதம் நான்காம் தேதியான இன்று இதற்கான முடிவுகள் அறிவிக்கப்பட்டு வருகிறது. மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியை முன்னிலை பெற்று வருகிறது. முன்பு எப்பொழுதும் இல்லாத வகையில் காங்கிரஸ் கட்சி வலிமையான கட்சி அந்தஸ்தை பெறும் அளவிற்கு உயர்ந்துள்ளது. ஒவ்வொரு மாநில வாரியாக இந்தியா கூட்டணி மற்றும் என்டிஏ கூட்டணி பெற்ற விவரங்களை காணலாம். புதுதில்லி ஏழு தொகுதிகள், ஏழு தொகுதிகளிலும் பாரதிய ஜனதா கட்சியை முன்னிலை பெறுகிறது. ஜம்மு காஷ்மீர் நாலு தொகுதிகள், நான்கு தொகுதிகளிலும் பாரதிய ஜனதா கட்சியை முன்னிலை பெறுகிறது. ஹிமாச்சல பிரதேசம் மொத்த தொகுதிகள் நான்கு, நான்கு தொகுதியிலும் பாரதிய ஜனதா கட்சியை முன்னிலை பெறுகிறது. ஹரியானா மாநிலம் மொத்த தொகுதிகள் பத்து, இதில் பாரதிய ஜனதா கட்சி நான்கு தொகுதிகளிலும் ஆறு தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சியும் முன்னிலை பெற்று வருகிறது. பஞ்சாப் மாநிலம் எட்டு தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சியும் எட்டு தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சியும் இரண்டு தொகுதியில் ஆம் ஆத்மியும் இரண்டு தொகுதிகள் மற்றவையும் முன்னிலை பெற்று வருகின்றன. உத்தரப்பிரதேசம் மொத்த தொகுதிகள் எண்பது, காங்கிரஸ் கட்சி பாரதிய ஜனதா கட்சி முப்பத்தாறு தொகுதிகளிலும் காங்கிரஸ் கட்சி மற்றும் பகுஜன் சமாஜ் கட்சி இணைந்த கூட்டணி நாற்பத்தி மூன்று தொகுதிகளையும் மற்றவை ஒரு தொகுதியிலும் முன்னிலை பெறுகிறது. உத்தரகாண்ட் மாநிலம் மொத்த தொகுதிகள் ஐந்து, ஐந்து தொகுதிகளிலும் பாரதிய ஜனதா கட்சியை முன்னிலை பெறுகிறது. ராஜஸ்தான் மாநிலம் பதினான்கு தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சியும் இரண்டு தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சியும் முன்னிலை பெறுகிறது. பீகார் முப்பத்தி மூன்று தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சியும் ஏழு தொகுதிகளில் ராஷ்டிரிய ஜனதாதள கட்சியும் முன்னிலை பெறுகிறது. மேற்கு வங்காளம் முப்பத்தோரு தொகுதிகளில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியும் பத்து தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சியும் மற்றவை ஒரு தொகுதியிலும் முன்னிலை பெற்றுள்ளது. ஒடிசா பத்தொன்பது தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சியும் காங்கிரஸ் கட்சி ஒரு தொகுதியிலும் முன்னிலை பெற்றுள்ளது. தெலுங்கானா எட்டு தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சியும் எட்டு தொகுதியில் காங்கிரஸ் கட்சியும் அசாருதீன் ஓவைசி கட்சி ஒரு தொகுதியிலும் முன்னிலை பெற்றுள்ளது. மத்திய பிரதேசத்தில் இருபத்தொன்பது தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி முன்னிலை பெற்றுள்ளது. குஜராத்தில் இருபத்தி நான்கு தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சியும் இரண்டு தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சியும் முன்னிலை பெற்றுள்ளது. மகாராஷ்டிராவில் பதினோரு தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சியும் பன்னெண்டு தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சியும் ஒன்பது தொகுதிகளில் உத்தேவ் தாக்கரேவினுடைய சிவசேனா கட்சியும் ஏழு தொகுதிகளில் சரத் பவாரினுடைய தேசியவாத காங்கிரஸ் கட்சியும் ஆறு தொகுதிகளில் ஷிண்டேவினுடைய கட்சியும் ஒரு தொகுதியில் அஜித் பவார் கட்சியும் முன்னிலை பெறுகிறது. ஆந்திர பிரதேசத்தில் தெலுங்கு தேசம் மற்றும் பாரதிய ஜனதா கூட்டணி இருபத்தோரு தொகுதிகளிலும் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி நான்கு தொகுதிகளிலும் முன்னிலை பெறுகிறது. கர்நாடகாவில் பாரதிய ஜனதா கட்சி பதினேழு தொகுதிகளிலும் காங்கிரஸ் கட்சி எட்டு தொகுதிகளிலும் மதச்சார்பற்ற ஜனதாதளம் மூன்று தொகுதிகளிலும் முன்னிலையில் உள்ளது. கேரளாவில் இரண்டு தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சியும் பதிமூன்று தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சியும் இரண்டு தொகுதிகளில் iuml கட்சியும் மூன்று தொகுதிகளில் மற்றவையும் முன்னிலை பெற்றுள்ளது. தமிழகத்தில் முப்பத்தெட்டு தொகுதிகளில் இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள திமுக காங்கிரஸ் அணியும் ஒரு தொகுதி பாரதிய ஜனதா கட்சியும் ஒரு தொகுதி அதிமுகவும் முன்னிலை பெறுகிறது. நன்றி.